என்கிற வார்த்தைக்கு இறைவன் திருக்குர்ஆன் சொல்லுகிற ஒரு பதம் என்ன தெரியுமா? யக்கீன், எனது உறுதி. அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை மரணம் என்கிற வார்த்தை போடுவதற்கு பகரமாக இறைவன் போடுகிற வார்த்தை என்ன? வஅபுத் ரப்பக ஹத்தா யஅ்தியக்கல் யக்கீன். அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை. அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான், வஅபுத் முஹம்மது, நீங்கள் வணங்குங்கள். எப்போ? வஅபுத் ரப்பக, உம்முடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். ஹத்தா யஅ்தியக்கல் யக்கீன், உறுதி வருகிற வரையிலும். அப்ப இந்த இடத்தில் யக்கீன் என்ன பொருள்? மரணம். மரணம் வருகிற வரையிலும் நீங்கள் வணங்கணும். அப்ப யக்கீனுக்கு உறுதி நாம பொருள் கொடுத்தோம்னா அதை எப்படி நம்ம வணங்க முடியும்? உறுதி வருகிற வரையிலும் நாம தொழுதா போதுமா? நான் பத்து ஆண்டு தொழுவேன், பதினைந்து ஆண்டுகள் தொழுவேன், எனக்கு போதுப்பா, எனக்கு உறுதி வந்துகிட்டு நான் பதினைந்து ஆண்டுகள் தொழுது விட்டேன், என்னுடைய மனசுக்கு எனக்கு உறுதியாகி விட்டது என்று சொல்லி வணக்கத்தை நிப்பாட்ட முடியுமா? முடியாது. நபிகளா நிப்பாட்டினாங்களா? அப்ப நிப்பாட்டுவதற்கு தகுதி உள்ள ஒரு மனிதர் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் தானே. அவர் நிப்பாட்டினாங்களா தொழுகையை? இல்லையே. கடைசி நேரம் வரை தொழுகை கடைபிடித்தார்களா இல்லையா? பள்ளிக்கு செல்ல முடியாத நேரத்தில் சஹாபாக்களுடைய இரு நபித்தோடுடைய துணையோடு தோளில் சும தோளில் ஏற்றி தன்னுடைய கால் விரல்கள் த தரையில் இழுத்தவாறு பள்ளிக்கு போனாங்களா இல்லையா? மயக்கமுற்று மயக்கமுற்று எழுந்து எழுந்து கேட்ட வார்த்தை என்ன? மக்கள் தொழுதார்களா? கேட்க கேட்டாங்களா இல்லையா? அப்ப என்ன பொருள்? மரணம் வருகிற வரையும் தொழணும். அப்ப மரணத்திற்கு இறைவன் போடுகிற வார்த்தை என்ன? யக்கீன், அது உறுதி, சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. அப்ப மரணம் என்பது அது நிஜம், மாற்றுக்கிறது கிடையாது. எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி, மாற்றுக்கிறது கிடையாது. யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது. இன்னும் ஒரு செய்தி.